வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், சின்ன மருமகள் சீரியல்ல இன்னும் எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம் வாங்க. ரொம்பவே எக்ஸைட்டடா இருக்க தமிழ்ச்செல்வி, நான் தான் சொன்னேன்ல மாமா, தெய்வம் நமக்கு துணையா இருக்கும், நீங்க உங்க மேல நம்பிக்கை வைங்க, இந்த கல்யாணம் நடக்காதுன்னு நான் சொன்னேன்ல, நான் சொன்ன மாதிரியே நடக்கல பாத்தியலா அப்படின்னு தமிழ்ச்செல்வி சொல்ல, சொல்றதுக்கு வார்த்தையே இல்லாத சேது அப்படியே தமிழ்ச்செல்விய ஹக் பண்ணிக்கிறாரு. சுத்தி இருக்கவங்க எல்லாம் அப்பாடான்னு நிம்மதியா சந்தோஷமா பாத்துட்டு இருக்க ஈஸ்வரி, சித்ரா, போஸ் மட்டும் கடுப்பா பாத்துக்கிட்டு இருக்காங்க. நான் பாக்குற காட்சியை என்னாலேயே நம்ப முடியல. காலையில இந்த வீடு பூகம்பம் வந்த மாதிரி நில குலைஞ்சு போயிருந்துச்சு, இப்பதான் இந்த வீட்டுக்கு உசுறு வந்த மாதிரி இருக்கு அப்படின்னு பாட்டி சொல்றாங்க. சம்மந்தி, நீங்க என் மக மேல கோவப்பட்ட மாதிரி எங்க மேலயும் கோவப்பட்டீங்க. பெரியவரு பெரிய மனசு பண்ணி எங்க மேல இருக்க கோவத்தையும் கைவிட்டுங்க சம்மந்திங்கிறாரு செல்லப்பாண்டி. செல்லப்பாண்டி, நீங்க யாருமே தப்பு செய்யாத போது நான் எதுக்காக உங்க மேல கோவப்பட போறேன்? உங்க மேல எனக்கு இருந்த எல்லா கோவமும் போயிருச்சு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, அப்போ வாய் நிறைய என்னைய சம்மந்தின்னு கூப்பிட்டீங்கன்னா என் மனசு குளிர்ந்து போகும் சம்மந்தின்னு தவிப்பா கேக்குறாரு செல்லப்பாண்டி. ராஜாங்கம் சிரிக்க, ஒரு தடவை சம்மந்தி, ஒரு தடவைன்னு செல்லப்பாண்டி கெஞ்ச, சரிங்க சம்மந்திங்கிறாரு ராஜாங்கம். செல்லப்பாண்டி ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு நிக்க தமிழ்ச்செல்வி சந்தோஷமா பார்த்து சிரிச்சிட்டு இருக்காங்க. வசந்தி அப்படின்னு செல்லப்பாண்டி கூப்பிட்டு இருக்க, உங்க மேல எனக்கு இருந்த எல்லா கோவமும் போயிடுச்சு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, ஐயோ சம்மந்தி, எனக்கு இது போதும் சம்மந்தி, இது போதும்னு ரொம்பவே உணர்ச்சி வசப்பட்டு கும்பிடுறாரு செல்லப்பாண்டி. எல்லாரும் சிரிச்சிட்டு இருக்க மூவர் கூட்டணி மட்டும் கடுப்பா பாத்துக்கிட்டு இருக்கு. கடவுள் புண்ணியத்துல எல்லாம் நல்லபடியா முடிஞ்சது என் தங்கம்னு வசந்தி சொல்லிட்டு இருக்க, யாரு கண்ணு பட்டுச்சோ இந்த குடும்பத்தோட சந்தோஷம் தொலைஞ்சு போச்சுன்னு கவலைப்பட்டுகிட்டு இருந்தேன். ஆனா நான் கும்பிடுற பெரிய மந்தையும் சீலக்காரியும் கைவிடல. இப்பதான் எல்லா பிரச்சனையும் முடிஞ்சு நம்ம குடும்பம் நல்லபடியா ஒண்ணு சேர்ந்திருக்கு அப்படின்னு பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. இப்படி ஒரு நல்ல நேரம் வரும்னுட்டு நான் கனவுல கூட நினைச்சு பார்த்தது இல்லம்மா. நீங்க சொல்ற மாதிரி நாம கும்பிடுற சாமி தான் இது எல்லாத்தையும் நல்லபடியா முடிச்சு கொடுத்துருக்கு அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல எல்லாருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. மாமா, நான் ஒன்னு சொல்லலாமான்னு மலர் கேட்க, சொல்லுமாங்கிறாரு ராஜாங்கம். தமிழ் மேல எந்த தப்பும் இல்லைன்னு தெரிஞ்சிருச்சுல்ல, அப்புறம் எதுக்கு அவ இன்னும் கொட்டகையிலேயே இருக்கணும்? அவ இந்த குடும்பத்து மருமகளா இந்த வீட்லயே இருக்கலாம்ல அப்படின்னு மலர் கேட்க, நல்ல நேரத்துல நல்ல விஷயத்த ஞாபகப்படுத்தி இருக்கமா அப்படின்னு ராஜாங்கம் சிரிக்க ஈஸ்வரிக்கு போசுக்கெல்லாம் திக்குன்னு இருக்குது. அம்மா தமிழ்ச்செல்வி, நீ செய்யாத தப்புக்கு தண்டனை அனுபவிச்சு கஷ்டப்பட்டதெல்லாம் போதுமா? இனிமே நீ ஒரு நிமிஷம் கூட வீட்டுக்கு வெளியே இருக்க கூடாது. இந்த வீட்டோட மருமகளா நீ இந்த வீட்டுக்குள்ளதான் இருக்கணும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல தமிழ்ச்செல்வி கலகலன்னு சிரிக்கிறாங்க. எல்லாரும் பாத்துட்டு இருக்காங்க சந்தோஷமா. மோகனா, நீங்க எல்லாரும் தமிழ்ச்செல்வி கூட போய் கொட்டகைக்குள்ள இருக்க அவளோட பெட்டி படுக்கையெல்லாம் வீட்டுக்குள்ள எடுத்துட்டு வாங்க அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, சரிங்கன்னு சந்தோஷமா சொல்றாங்க மோகனா. ஈஸ்வரி, சித்ரா வர்றீங்களா? போய் எடுத்துட்டு வந்துடலாம் அப்படின்னு அவங்கள கூப்பிட, அக்கா எனக்கு கொஞ்சம் தலைவலி மாதிரி இருக்கு, நீங்க போயிட்டு வந்துருங்களேன் அப்படிங்கிற ஈஸ்வரி அங்க இருந்து கிளம்ப, சித்ரா நீவான்னு மோகனா கூப்பிட்டுட்டு இருக்க, நான் அம்மாவுக்கு தைலம் தேய்ச்சி விட்டுட்டு வந்துடுறேன் அப்படின்னு சித்ராவும் வால் புடிச்சிட்டு போயிடுறாங்க.
மோகனா நானும் வர்றேன் அப்படின்னு பாட்டி சொல்ல, ஆ வாங்கத்தங்கிறாங்க மோகனா. இந்தா மலரு இத புடின்னு டம்ளரை கொடுத்துட்டு பாட்டியும் மோகனாவும் வெளியே போறாங்க. அப்பா, தமிழ்ல மறுபடியும் இந்த வீட்டுக்குள்ள சேர்த்துக்கிட்டதுக்கு ரொம்ப நன்றிப்பான்னு சேது சொல்ல, நியாயமா நான் என்ன செய்யணுமோ அதை தான் செஞ்சிருக்கேன், அதுக்கு எதுக்கு நன்றியெல்லாம் போய் சொல்லிக்கிட்டு அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, சேது சந்தோஷத்திலையும் கூச்சத்திலையும் நெளியிறாரு. மோகனாவும் மலரும் தமிழ்ச்செல்வியோட திங்ஸ் எடுத்துட்டு வர தமிழ்ச்செல்வி பாட்டியை புடிச்சிட்டு வர்றாங்க. எல்லாரும் வாசப்படிக்கிட்டு வர்றப்ப நில்லுங்கன்னு ராஜாங்கத்தோட குரல் கேக்குது. எல்லாரும் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. என்னடா இது, என்ன பிரச்சனையோங்கிற மாதிரி வசந்தி பயந்து போய் பாக்குறாங்க. மெதுவா படியிறங்கி வர்ற ராஜாங்கம் தமிழ்ச்செல்வி முன்னாடி நின்னு உத்து பாக்க அவங்க பயத்தோட பாக்குறாங்க. சிரிக்கிற ராஜாங்கம், வீட்டுல இருக்க ஆம்பளைங்க நாங்களே ஆரத்தி எடுத்து எங்க மருமகளை வீட்டுக்குள்ள கூப்பிட்டுக்கிறோம் அப்படின்னு சொல்ல எல்லாரும் சிரிக்கிறாங்க. அட என்னடா இது அதிசயம்ன்ற மாதிரி பாட்டியும் மோகனாவும் பாக்க, என்ன மருமகளே சந்தோஷம் தானேன்னு ராஜாங்கம் கேட்க, எனக்கு ரொம்ப சந்தோஷம் மாமா அப்படின்னு தமிழ் சொல்றாங்க. சேதுன்னு ராஜாங்கம் கூப்பிட, வாங்க மாமான்னு செல்லப்பாண்டியை சேதுவும் ஆரத்தி தட்டை புடிச்சிட்டு வர்றாங்க. கருப்பு பத்த வைப்பா அப்படின்னு செல்லப்பாண்டி சொல்ல கற்பூரத்தை ஏத்துறாரு கருப்பு. செல்லப்பாண்டியும் சேதுவும் சேர்ந்து ஆரத்தி சுத்துறாங்க தமிழ்ச்செல்விக்கு. கடவுளே, இதெல்லாம் பார்க்க வேண்டிய கொடுமையா இருக்கேன்னு போஸும் சித்ராவும் ஈஸ்வரியும் பாக்குறாங்க. முதல்ல சேது தமிழ்ச்செல்வி நெத்தியில பொட்டு வைக்க, அடுத்து செல்லப்பாண்டி வைக்கிறாரு. ஆ சம்மந்தின்னு கூப்பிட ராஜாங்கமும் வந்து தொட்டு பொட்டு வைக்கிறாரு. இதெல்லாம் பார்த்து டென்ஷன் ஆகுற போஸ், அம்மா இதெல்லாம் பார்க்கவே கடுப்பா இருக்குமா, ஓவரா இல்ல அப்படின்னு ஈஸ்வரிட்ட கேட்க, இததான் கிரிஞ்சுன்னு சொல்லுவாங்க அப்படின்னு சித்ரா சொல்றாங்க. மருமகளே இனிமே நீ தாராளமா சேதுவோட ரூம்லயே தங்கிக்கிடலாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, சிரிப்போட தமிழ்ச்செல்வி சேதுவை பார்க்க அவர் வெக்கத்துல அப்படியே சிரிக்கிறாரு. நீ மறுபடியும் இந்த வீட்டோட செல்ல மருமகளா இல்ல சின்ன மருமகளா ஆயிடு அப்படின்னு சொல்லி ராஜாங்கம் சிரிக்க எல்லாருமே சந்தோஷமா சிரிக்கிறாங்க. சன்னாசி காரை கொண்டு வந்து ஒரு வீட்டு முன்னாடி நிறுத்திட்டு கீழே இறங்குறாரு. அந்த பக்கம் சித்தப்பா இறங்க, இவர் கீழே இறங்கினவரு, சாவித்திரி என்ன யோசனையா இருக்க, கீழே இறங்கு அப்படின்னு சொல்லிட்டு இருக்காரு. வீட்டுல இருந்து ஒரு பொண்ணு வர, ராதிகா இது யாருன்னு தெரியுதா, நம்ம சன்னாசி, சாவித்திரி, தாமரை எல்லாரும் வந்திருக்காங்கன்னு சித்தப்பா சொல்ல, நல்லா தெரியும்பா அப்படிங்கிற அந்த பொண்ணு, அண்ணே வாங்கண்ணேங்கிறாங்க. வாங்கக்கான்னு கூப்பிட சாவித்திரியும் தாமரையும் இறங்கி வர்றாங்க. சித்தப்பா நான் உங்களுக்கு எதையும் எடுத்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போதைக்கு நிலைமை சரியாகிற வரைக்கும் இவங்க ரெண்டு பேரும் உங்க வீட்லயே இருக்கட்டும் சித்தப்பா அப்படின்னு சன்னாசி சொல்ல, சாவித்திரியும் தாமரையும் தவிப்பா பாக்குறாங்க. எனக்கு வேற என்ன சொல்றதுன்னே தெரியல சித்தப்பான்னு சன்னாசி சொல்ல, இருக்கட்டும்பா தாராளமா இருக்கட்டும், இதுல என்ன இருக்கு அப்படின்னு சித்தப்பா சொல்ல, சாவித்திரின்னு கூப்பிட சாவித்திரி சன்னாசிய பாக்குறாங்க. நீயும் சரி தாமரையும் சரி கொஞ்ச நாளைக்கு இங்கேயே இருங்க, அடுத்து என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாங்கிறத அப்புறமா பேசிக்கலாம் சரியா, தேவையில்லாம எந்த பிரச்சனையும் இல்லாம பாத்துக்கங்க அப்படிங்கிற சன்னாசி, நான் வரேன் சித்தப்பாங்க. நல்லதேங்கிறாரு சித்தப்பா. போயிட்டு வாய்யா நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு அவரு தைரியமா சொல்ல சன்னாசி கார் எடுத்து கிளம்பிடுறாரு. அம்மாடி சாவித்திரி, நீங்க ரெண்டு பேரும் சேர்ந்து எம்புட்டு பெரிய விஷயத்தை இப்படி மறைச்சிருக்கீங்கன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலமா. என்னதான் நான் உங்க சித்தப்பனா இருந்தாலும் உங்க குடும்பத்துக்கு நெருங்கின உறவுக்காரனா இருந்தாலும் உங்க குடும்பத்து கூட இல்லாம வெளியே தான் இருக்கேன், இந்த கிராமத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்கேன். ஆனா எனக்கே நீங்க ரெண்டு பேர் செஞ்ச காரியம் மிகப்பெரிய அதிர்ச்சியா இருக்கும்போது 24 மணி நேரமும் உங்க கூடவே இருக்கிற உங்க வீட்டு ஆளுங்களுக்கு அது எவ்வளவு பெரிய அதிர்ச்சியை உண்டாக்கி இருக்கும்னு கொஞ்சமாவது யோசிச்சு பாத்தீங்களா அப்படின்னு சித்தப்பா கேட்க, சித்தப்பா நாங்க அப்படி என்ன தப்பு பண்ணிட்டோம்னு நீங்க எல்லாரும் இப்படி பேசிக்கிட்டு இருக்கீங்க? என் மக தமிழ்ச்செல்வி போலீஸுக்கு ஃபோன் பண்ணி கல்யாணத்தை நிறுத்தினது வேற பிரச்சனை. ஆனா இப்ப நம்ம வீட்டுல நடந்துகிட்டு இருக்கிறது வேற பிரச்சனை. ரெண்டையும் சேர்த்து வச்சு எப்படி மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் நீங்க முடிச்சு போட முடியும் அப்படின்னு சாவித்திரி கேட்க, அம்மாடி நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன், ஆணா இருந்தாலும் சரி பொண்ணா இருந்தாலும் சரி அளவுக்கு அதிகமா கோவப்படக்கூடாது, அளவுக்கு அதிகமா ஆசைப்படக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. இப்ப நடந்தது எல்லாத்துக்கும் காரணம் உங்களோட பேராசை தான். அதனால அளவுக்கு அதிகமா ஆசைப்படுறத விட்டுட்டு இருக்கிற நிதர்சனத்தை ஏத்துக்கிட்டு அதுக்கு ஏத்த மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழ்றதுக்கான வழிய பாருமா அப்படிங்கிற சித்தப்பா இந்த பக்கம் திரும்பி, மல்லிகா இனிமே சாவித்திரியும் தாமரையும் நம்ம வீட்டுலதான் இருப்பாங்க, அவங்கள கண்ணும் கருத்துமா பாத்துக்க வேண்டியது உன்னோட பொறுப்பு அப்படின்னு சொல்ல, ஆ கண்டிப்பாப்பா அப்படின்னு அந்த லேடி சொல்றாங்க. ரெண்டு பேரும் உள்ளர வாங்கம்மா, வாசல்லயே நின்னு பேசிட்டு இருக்க வேண்டாம், உள்ளர வாங்கம்மா அப்படின்னு பேச வேண்டியதெல்லாம் பேசிட்டு சித்தப்பு உள்ளர கூப்பிட வாங்கக்கான்னு கூப்பிட்டுட்டு அந்த பொண்ணு மல்லிகாவும் உள்ளர போறாங்க. மகளை ஒரு பார்வை பார்த்துட்டு சாவித்திரி உள்ளர போக திரும்ப அம்மான்னு கைய பிடிக்கிறாங்க தாமரை. நாம இனிமே இந்த வீட்டுலதான் இருக்க போறோமா? நமக்கு என்ன தலையெழுத்தாமா இந்த வீட்டுல இருக்கணும்னு? என்னம்மா இது அப்படின்னு தாமரை கேட்க, பாக்கலாம் வாடி அப்படின்னு விரக்தியா சொல்லிட்டு சாவித்திரி உள்ளர போறாங்க. வேற வழி இல்லாம தாமரையும் அம்மா பின்னாடியே போறாங்க. இங்க சேதுவும் கருப்பும் ஆறுமுகத்தை விசாரிச்சுட்டு இருக்காங்க. டேய், நீ எம்புட்டு பெரிய திருடனா இருந்தா எவ்வளோ பெரிய உண்மையை எங்க கிட்ட இருந்து மறைச்சு நாடகம் ஆடி இருப்ப. ஏன் மாப்ள, இவன் கண்ணு முன்னாடியே நாம தப்பு செஞ்சவங்கள அடிச்சு உரிச்சதை இவன் பாத்திருக்கான்ல, அப்படி இருந்து என்ன தைரியம் இருந்தா இவன் நம்ம கிட்ட அப்படின்னு நாக்கு கடிக்கிற கருப்பு பொய் சொல்லியிருப்பான் பாத்தியா மாப்ள. நேத்து கூட நாம இவங்கிட்ட உங்ககிட்ட போனை வாங்கி பேசுனது தமிழ்ச்செல்வியான்னு கேட்டதுக்கு ஓமான்ட்டு சொன்னான்ல மாப்ள அப்படின்னு கருப்பு கோவத்துல கொந்தளிச்சிட்டு இருக்க, அண்ணே சேதோண்ணே என்ன மன்னிச்சிருங்கண்ணே, நான் பணத்துக்கு ஆசைப்பட்டு காசுக்கு ஆசைப்பட்டு அப்படி ஒரு பொய்ய சொன்னேன். என் கூட பிறந்த அக்காவுக்கு இதயத்துல நோயின்னு அவ உசுர காப்பாத்துறதுக்கு பணம் தேவைப்பட்டுச்சுன்னு எப்படியாத்த அந்த பணத்தை சம்பாதிக்கணும், என் கூட பிறந்த அக்கா அவளை காப்பாத்தணும், என்னைய மாதிரியே என் அக்கா பொண்ணு அம்மா இல்லாம வளரக்கூடாதுன்னு நினைச்சுதானே இதெல்லாம் பண்ணுனேன். அண்ணே சேது அண்ணே, நான் பண்ணதெல்லாம் தப்புதானே. நான் பண்ணுன இந்த தப்பால ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கை இந்த அளவுக்கு பாதிக்கப்படுதுன்னு புரிஞ்சுக்கிட்டேன்னு, ஒரு பொம்பளை புள்ளையோட வாழ்க்கை அழியறது எம்பிட்டு பெரிய பாவம்னு நான் புரிஞ்சுக்கிட்டேன்னு. அதான் எல்லா உண்மையும் தெரிஞ்சதும் கருப்பண்ணன் கூடவும் செல்லப்பாண்டியண்ணன் கூடவும் பேசி உங்ககிட்ட இந்த விஷயத்தை தெரிவிச்சிடலாம்னு வந்தேன்னு. அண்ணே வேணும்னெல்லாம் நான் இப்படி பண்ணலன்னு, எங்க அக்கா மேல இருக்கிற பாசத்தினால அவ உசுரை எப்படியாவது காப்பாத்தணுங்கிறதுக்காக நான் இப்படி பண்ணிட்டேனே. அண்ணே என்னை மன்னிச்சிருனே, அண்ணே உன் கால்ல வேணாலும் விழறேனே, சேதுண்ணே என்னை மன்னிச்சிடுங்கண்ணே அப்படின்னு ஆறுமுகம் கெஞ்சிட்டு இருக்க, மாமா இவனை எந்திரிக்க சொல்லுங்கிறாரு சேது. அண்ணே மன்னிச்சிருங்கண்ணே, மன்னிக்க சொல்லுங்கண்ணே அப்படின்னு ஆறுமுகம் கெஞ்சிட்டு இருக்க, டேய் எந்திர்றா எந்திர்றாங்கிறாரு கருப்பு. டேய் எந்திர்றான்னு அவர் அதட்ட ஆறுமுகம் எந்திரிக்கிறாரு. பண்றதெல்லாம் பண்ணிட்டு இப்ப கால்ல விழுந்துகிட்டு மன்னிச்சிருங்கன்னுகிட்டு அடி பிச்சிருவேன் பாத்துக்கங்கிறாரு கருப்பு. சேதுண்ணே, எனக்கு பிரச்சனை என்னன்னா எனக்கு உருப்படியா ஒரு வேலை இல்லைண்ணே. எனக்கு ஒரு வெள்ளர் வேலை இருந்து நல்ல நிலையான சம்பாத்தியத்துல இருந்தேன்னா நான் இந்த மாதிரி சல்லித்தனமான வேலையெல்லாம் செஞ்சிருக்க மாட்டேன்னு. சத்தியமான வேலை இல்லாதனாலதான் இந்த மாதிரி வேலையெல்லாம் பண்ணிப்புட்டேன் அப்படின்னு ஆறுமுகம் விளக்கம் கொடுத்துட்டு இருக்க டேய்னு கூப்பிடுறாரு சேது. ஆறுமுகம் நிமிர்ந்து பார்க்க வண்டி ஓட்டுவியான்னு கேக்குறாரு சேது. அண்ணே அப்படின்னு ஆறுமுகம் கேட்க, கார் ஓட்டுவியா, கார் ஓட்ட தெரியுமா உனக்குங்கிறாரு சேது. நல்லா ஓட்டுவேன்னு, என் ஊர்ல டிராவல்ஸ் இதெல்லாம் ஓட்டிட்டு இருந்தேன்னு, லைசன்ஸ் வச்சிருக்கேன்னு அப்படின்னு ஆறுமுகம் சொல்ல, ஏமாமா சித்தப்பா கூட அன்னைக்கு வீட்டுக்கு காருக்கு டிரைவர் வேணும்னு சொல்லிட்டு இருந்தார்ல அப்படின்னு சொல்ல, ஆமாங்கிறாரு கருப்பு. இவனை வேணா அந்த வேலையில சேர்த்து விட்டுறலாம் அப்படின்னு சேது சொல்ல, மாப்பிள்ள என்ன பேசிக்கிட்டு இருக்கிற, இவன் எவ்வளவு பெரிய துரோகம் பண்ணுவன், இவனால நீயும் தமிழ்ச்செல்வி எத்தனை மாசம் பிரிஞ்சிருந்தீங்க, ஏன் மாப்பிள்ள இவன் மட்டும் ஆரம்பத்திலேயே தாமரை தான் போன் பண்ணுச்சுன்னு சொல்லியிருந்தா இவ்ளோ பெரிய பிரச்சனை நமக்கு வந்திருக்குமா மாப்பிள்ள? மாப்பிள்ள இவன் பெரிய தில்லாலங்கடி மாப்பிள்ள, திருட்டு பைய, இவனுக்கெல்லாம் உதவியே பண்ணக்கூடாது, இதுல இவனை வேலைக்கு வேற சேர்த்து விடுறேன்னு சொல்றியா மாப்பிள? இவன் எல்லாம் எந்த ஜென்மத்திலயும் நம்ம முகத்திலேயே முழிக்க கூடாது மாப்பிள, இவனெல்லாம் அடிச்சு துரத்தணும் மாப்பிள அப்படின்னு கருப்பு சொல்லிக்கிட்டே இருக்க, மாமா இருங்க மாமா, அவன் தான் காசு பணத்துக்கு ஆசைப்படல, கூட பிறந்த அக்காவை காப்பாத்தத்தான் இப்படி எல்லாம் பண்ணேன்னு சொன்னான்ல, அப்புறம் என்ன விடு மாமாங்கிற சேது. டேய் நாளை காலையில வா, நாளை காலையில இருந்து எங்க வீட்டுக்கு டிரைவர் நீதான், ஒழுங்கா வேலையை பார்க்கணும் புரிஞ்சுதான்னு சேது கேட்க, சரிண்ணே சரிண்ணேன்னு தலையாட்டுறாரு ஆறுமுகம். அண்ணே ரொம்ப நன்றிண்ணே, இந்த உதவியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன்னு அப்படிங்கிற ஆறுமுகம் மறுபடியும் சேது கால்ல விழ, டேய் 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 யாரடா அவன் சும்மா பொசுக்கு பொசுக்குன்னு கால்ல விழுந்துகிட்டு அப்படின்னு சேது சொல்ல, டேய் டேய்னு புடிச்சு இழுக்கிறாரு கருப்பு. ரொம்ப நன்றிண்ணேன்னு ஆறுமுகம் சொல்ல, போ நாளைக்கு வாங்குறாரு சேது. வேலையில விசுவாசத்தை காட்டு போ, நடிக்கிறான் போடா அப்படிங்கிறாரு கருப்பு. சரிண்ணே வரேன்னு கிளம்புறாரு ஆறுமுகம். ஓவரா நடிச்சிட்டு இருக்கிறான் அப்படிங்கிற கருப்பு சேதுக்கிட்ட திரும்பி, மாப்பிள்ள இங்க பாரு, யார வேணாலும் நம்பலாம், ஆனா இந்த பொசுக்கு பொசுக்குன்னு கால்ல விழறான் பாரு, அவனை மட்டும் எந்த காலத்திலயும் நம்பவே கூடாது மாப்பிள்ள அப்படின்னு கருப்பு சொல்ல, மாமா கரெக்டு தான் மாமா, இருந்தாலும் இவனுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்து பாப்போமே அப்படின்னு சேது சொல்ல யோசனையா பாத்துட்டு நிக்கிறாரு கருப்பு. சரிங்க மாப்பிள்ள, அப்ப நாங்க கிளம்புறோம், வந்த வேலை நல்லபடியா முடிஞ்சுது, நடக்க இருந்த கல்யாணத்தை எப்படியாவது நிப்பாட்டி உங்களை காப்பாத்தணும்னு நினைச்சோம், கல்யாணத்தை நிப்பாட்டி எல்லாம் நல்லபடியா முடிஞ்சிருச்சு, அப்ப நாங்க உத்தரவு வாங்கிக்கிறோம் மாப்பிள்ள அப்படின்னு செல்லப்பாண்டி கும்பிட, ஆ சரிங்க மாமா சரிங்க மாமா அப்படின்னு சேது சந்தோஷமா தலையாட்டுறாரு. அப்பா இந்த கல்யாணத்தை எப்படியும் நடத்த விட மாட்டேன், நீ எதுக்கும் கவலைப்படாதன்னு உறுதியா சொன்னீங்க, நீங்க சொன்ன மாதிரியே உங்க வாக்க காப்பாத்திட்டீங்கப்பா அப்படின்னு தமிழ உங்க அப்பா கிட்ட பக்கத்துல நின்னு சொல்ல, என்ன ஆத்தா இது என் கடமைமா, ஒரு அப்பனா நான் என் கடமையை தான் செஞ்சேன், இத போய் பெருசா பேசிக்கிட்டு இருக்கிற அப்படின்னு செல்லப்பாண்டியன் கைய நீட்ட கைக்குள்ள போய் அப்பாவை ஹக் பண்ணிக்கிறாங்க தமிழ்ச்செல்வி. ஐயோ அப்படிங்கிற மாதிரி பாத்துட்டு இருக்காங்க ஈஸ்வரி, போஸ், சித்ரா 3 பேரும். அப்போ அங்க வர்ற ராஜாங்கம், என்ன செல்லப்பாண்டி கிளம்பிட்டீங்களான்னு கேட்க, ஆமாங்க சம்மந்தின்னு கும்பிடுறாரு செல்லப்பாண்டி. சாப்பிட்டீங்களான்னு வசந்தி கிட்ட கேட்க, சாப்பிட்டுட்டோம் சம்மந்திங்கிறாங்க அவங்க. என்ன புறப்பட்டுட்டீங்களான்னு கேட்க, ஆமாங்க புறப்பட்டுட்டோம்னு செல்லப்பாண்டியும், ஆமாங்க ஐயா புறப்பட்டாச்சுன்னு வசந்தியும் கும்பிடுறாங்க. சரி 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 போயிட்டு வாங்கன்னு ராஜாங்கம் சொல்ல, சரிங்க சம்மந்தி அப்படிங்கிற செல்லப்பாண்டி போலாமா வசந்தின்னு கேக்குறாரு. ரெண்டு பேரும் கிளம்ப பாண்டின்னு ராஜாங்கம் கூப்பிடுறாரு. அவரு திரும்ப நின்னு சம்மந்தின்னு சொல்ல, பொழப்புக்கு இப்ப என்ன செஞ்சிட்டு இருக்கீங்கன்னு ராஜாங்கம் கேக்குறாரு. வசந்தியும் செல்லப்பாண்டியும் ஒருத்தர் ஒருத்தர் பாத்துட்டு நிக்க தமிழ் தவிப்பா பாக்குறாங்க. நீங்க சொல்லுங்க பொழப்புக்கு என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்னு வசந்திய பார்த்து கேட்க, அது சம்மந்தி கொஞ்ச நாள் முன்ன வரைக்கும் மாப்பிள்ள ஆரம்பிச்சு கொடுத்த அந்த ஹோட்டல் நல்லபடியா போயிட்டு இருந்துச்சு. அப்புறம் ஊரு பேர் தெரியாத ஆளுங்க வந்து அந்த ஹோட்டலை அடிச்சு உடைச்சிட்டாங்க, அது உங்களுக்கே தெரியும். அதுக்கப்புறம் ஏதோ கிடைக்கிற சமையல் வேலையை நான் பாத்துக்கிட்டு இருக்கிறேன். இவரும் இதுதான் இல்லாம ஊருக்குள்ள கிடைக்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் பாத்துக்கிட்டு இருக்காரு. அவ்வளவுதான் சம்மந்திங்கிறாங்க வசந்தி. பாண்டின்னு ராஜாங்கம் கூப்பிட நிமிந்து ஆன்னு பாக்குறாரு செல்லப்பாண்டி. சொல்லுங்க சம்மந்தின்னு அவரு கேட்க, தேர்தல் வரப்போறதுனால தென் மாவட்டங்கள் முழுசும் கட்சியை பலப்படுத்துற வேலையில நாங்க இறங்கி இருக்கோம். அதனால நான் உங்களை நம்ம ஊரோட கூடுதல் கிளை செயலாளரா நம்ம கட்சி சார்பா நியமிக்கிறேன் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல ஆனந்தத்துல செல்லப்பாண்டியும் வசந்தியும் அப்படியே பொங்குறாங்க. மூவர் கூட்டணி பயங்கர அதிர்ச்சியோடையும் பொறாமையோடையும் பாத்துக்கிட்டு இருக்காங்க. அது மூலமா மக்கள் பணியை எடுத்து சீரும் சிறப்புமா செய்ய ஆரம்பிங்க, என்ன ஏதுங்கிறதெல்லாம் அப்புறம் பாத்துக்கிடலாம் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல, சம்மந்தி தெய்வமே தெய்வமே அப்படின்னு ராஜாங்கம் கால்ல விழுந்துடுறாரு செல்லப்பாண்டி. ஐயோ என்னப்பா எழுந்துரு எழுந்துரு எழுந்துருன்னு ராஜாங்கம் சொல்ல செல்லப்பாண்டி எழுந்திருக்கிறாரு. என்ன இதெல்லாம், இதுக்குதான் நான் எதையுமே சொல்றதில்ல அப்படின்னு எழுந்து நிக்கிற செல்லப்பாண்டி கிட்ட ராஜாங்கம் சொல்ல, சம்மந்தி என் புள்ளைக்கு நல்ல வாழ்க்கை கொடுத்தது மட்டும் இல்லாம எங்க வாழ்க்கையும் நல்லபடியா இருக்கணும்னு பாக்குறீங்களே, இந்த நன்றியை நான் எப்பவுமே மறக்க மாட்டேன் சம்மந்தி அப்படின்னு செல்லப்பாண்டி உணர்ச்சி பெருக்கோட கும்பிட, நன்றி எல்லாம் எதுக்கு செல்லப்பாண்டி, எல்லாருமா சேர்ந்து வாழ்க்கையில அடுத்த நிலைக்கு போகலாம்னு பாப்போம், எல்லாம் நல்லதாவே நடக்கும் அப்படின்னு ராஜாங்கம் சொல்ல கும்பிடுற செல்லப்பாண்டி சேதுக்கிட்ட திரும்பி, மாப்பிள தமிழ கொஞ்சம் அப்படிங்க, நான் பாத்துக்கிறேன் மாமா, தமிழ்ச்செல்விய நல்லபடியா பாத்துக்கிறது என்னோட கடமை அப்படின்னு சேது சொல்ல, ரொம்ப சந்தோஷங்க மாப்பிள அப்படிங்கிற செல்லப்பாண்டி கையெடுத்து கும்பிடுறாரு. டக்குன்னு ஈஸ்வரிய பாக்குறவரு கையெடுத்து கும்பிட்டுட்டு, சின்ன சம்மந்தியம்மா நீங்க மட்டும் சரியான நேரத்துல போனை எடுத்து கல்யாணம் நடக்காம நான் பாத்துக்கிறேன், நீங்க சீக்கிரம் வாங்கன்னு சொல்லாம இருந்திருந்தா என்னால இந்த கல்யாணத்தை தடுத்து நிறுத்தி இருக்க முடியுமான்னு தெரியல. தெய்வமா இருந்து நீங்க எனக்கு இந்த உதவி பண்ணுனீங்க, இந்த உதவியை நான் என்னைக்கும் மறக்க மாட்டேன், ரொம்ப நன்றி சின்ன சம்மந்தியம்மா அப்படின்னு செல்லப்பாண்டி உணர்ச்சி பெருக்கோட சொல்ல, ஐயோ இதுல என்ன இருக்கு, பரவாயில்ல சம்மந்தி அப்படின்னு ஈஸ்வரி சொல்ல, எல்லாம் தமிழ்ச்செல்வி வயித்துல இருக்க குழந்தை பொறக்க போற நேரம்தான் இந்த குடும்பம் திரும்ப ஒண்ணு சேர்ந்திருக்கு அப்படின்னு அடுத்த வெடியை தூக்கி பாட்டி வீச செல்லப்பாண்டியும் வசந்தியும் ஒருத்தர் ஒருத்தர் அதிர்ந்து போய் பாக்குறாங்க. தமிழ்ச்செல்வி மனசுல மின்னல் வெட்டுது. மோகனா பயத்தோட பாக்குறாங்க, ஐயோ அடுத்த இடியான்னு, இந்த குடும்பத்துல மறுபடியும் சந்தோஷம் தழைச்சிருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல, அப்பத்தா அது என்ன குழந்தை பொறக்க போற நேரம், என் அம்மா இந்த வீட்டுக்கு வரப்போற நேரம்னு சொல்லு அப்படின்னு சேது சொல்ல, செல்லப்பாண்டி வசந்தி தமிழ்ச்செல்வி மூணு பேரும் பயத்தோட நிக்கிறாங்க.
ஆ அப்படி சொல்லு, ஓ அம்மா வரப்போற நேரம் தான் மறுபடியும் இந்த வீட்டுல சந்தோஷம் பிறந்திருக்கு அப்படின்னு பாட்டி சொல்ல ராஜாங்கம் சந்தோஷமா சிரிக்கிறாரு. சரிங்க சம்மந்தி, நாங்க அப்ப கிளம்புறோம் அப்படின்னு செல்லப்பாண்டியும், சரிங்க சம்மந்தி நாங்க போயிட்டு வரோம்னு வசந்தியும் தவிப்பா சொல்றாங்க. ஆ வாங்க பாப்போம்னு கையெடுத்து கும்பிடுறாரு ராஜாங்கம். ஆ கருப்பு, செல்லப்பாண்டிய போய் விட்டுட்டு வான்னு சொல்ல சரிங்க மாமான்னு போறாரு கருப்பு. அவங்க கிளம்பிட அவங்க கூட்டிட்டு போக கருப்பும் கிளம்பிட தமிழ்ச்செல்வி அப்படியே தவிப்போட பாக்குறாங்க. ஐயையோ அடுத்த பிரச்சனையா வந்துருச்சே, எப்படி இதை சமாளிக்கிறதுன்ற மாதிரி. கல்யாண பிரச்சனையில இருந்து தமிழ்ச்செல்வி வெளியே வந்துட்டாங்க. அடுத்து குழந்தை பிரச்சனைக்கு என்ன பண்ண போறாங்கன்னு பொறுத்திருந்து பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.